சொல்லி தம்முடைய மழுவை எடுத்து தானே வெட்டி கொள்ள சென்றார் எறிபத்த நாயனார். மழு மறைந்தது, வாளும் மறைந்தது. பசுபதீஸ்வர பெருமான் ஆனலையப்பர் விடையிலே தோன்றி காட்சி வழங்கி இறந்து போன யானையை மீட்டு எழுப்பினார். அஞ்சு பாகன்களுக்கும் உயிரை வழங்கினார். சிவகாமி ஆண்டாருடைய பூக்குடலையை மீண்டும் வழங்கினார். எல்லோருக்கும் கற்பக பூமாலை பொழிந்தார்கள். எறிபத்த நாயனாரும் புகழ்ச்சோழ மாமன்னரும் தொண்டு செய்து அவரவர் பாதையில் சென்று இறைவனை சென்று அடைந்தார்கள். அப்படி சைவத்திற்காக வீர தீர செயலை செய்த புண்ணிய நாள் இந்த நாள், சிறப்பான நாள். இது ஏதோ வரலாறு கிடையாது, இது ஏதோ கட்டுக்கதை கிடையாது, உண்மையான நடந்த கதை வரலாறு. இதை என்ன தெரிஞ்சுக்கணும், இதுல இருந்து சைவத்திற்கு ஒரு இடர் ஏற்பட்டால், சைவ சமயத்திற்கு ஒரு சிவனடியாருக்கு சக சிவனடியாருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் தயவு செய்து அவரோடு தோளாக தோள் நின்று அவர் நன்மையானவரா தீமையானவரா என்று ஆராயாது அவர் மேல் இருக்கிற நியாயத்தின் அடிப்படையில் அவர் பக்கத்தில் நின்றால் சிவன் உங்கள் பக்கத்தில் நிற்பான் என்கிற புராணத்தை சொல்லுகிற உத்தமமான புராணம். அது எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் சரி, திருமுறைக்காக சைவத்திற்காக நிற்க வேண்டும் என்கிற புராணத்தை, துணிச்சலான புராணத்தை செய்தவர் இன்று வரையில் நமக்கு சேக்கிழார் பெருமான் வாயிலாக காட்டிய பெருமை எம்பிரான் எரிபத்தராயனாருடைய வரலாறு என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இந்த வரலாறு மிக அற்புதமான வரலாறு. அப்பேற்பட்ட புண்ணிய நாள் இந்த நாள், நன்னாள், ஒரு பொன்னாள். அதனால சைவத்துக்கு இப்ப வேண்டிய மிகப்பெரிய விஷயம், எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணும், எல்லாரும் திருமுறையை பாடணும், திருமுறையை நெறியை பரப்ப வேண்டும், பத்து பேருக்காவது திருமுறை போய் சேர வேண்டும், பெரிய புராணம் போய் சேர வேண்டும். இது சேராம இல்லை, சேர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் பத்தலைன்னு நான் சொல்றேன். அதுபோல நான் மட்டும்தான் செய்கிறேன்னு சொல்லல, நாமும் செய்கிறோம் என்று தான் சொல்லுகிறேன். எல்லாரும் செய்யுங்க, இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் செய்யுங்க. ஐயா நாங்கள்லாம் உங்களை மாதிரிலாம் செய்ய முடியாதுங்க, பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற முதல்ல ஆரம்பிங்க, உங்கள் வீட்டில் இருந்தே துவங்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மன கணவி மனைவி, கணவன், பிள்ளைகள், பேர குழந்தைகளை முதல்ல உட்கார வச்சு வகுப்பு துவங்குங்க. வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் அஞ்சு பதிகங்களை பாராயணம் செய்யுங்கள். அப்படி செஞ்சீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் வருவாங்க. அக்கம் பக்கத்துல இருந்து வந்தாங்கன்னா அவங்க சொந்தக்காரன் வருவான். இப்படி எல்லாரும் சேர்ந்தா பத்து பேர் ஆகும், பத்து இருபது ஆகும், இருபது.